அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி போந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் நட்பு என்ற தலைப்பிலே சில செய்திகளை நாம் தொடர்ச்சியாக தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, ஒரு உண்மையான நண்பன் அவனுக்குள்ள அளவுகோல் என்ன? அதாவது உண்மையான நண்பன் என்று சொன்னால் அவன் வந்து எல்லா நேரமும் அவனோடு இருப்பான். துக்கமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலையும் இவனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கவன் தான் ஒரு சிறந்த நண்பனாக இருக்க முடியும். நம்ம பார்க்கலாம், வசதி வாய்ப்புகளோடு இருக்கும் பொழுது நிறைய பேர் இருப்பாங்க. சில நேரங்களில் கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல விட்டுட்டு ஓடியே போயிடுவாங்க. இது மாதிரியான ஒரு நிலையில நான் இருந்தோம்னு சொன்னா அது சிறந்த நட்பு கிடையாது. அதாவது ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க வைங்களேன், அவன் ஆரம்ப வாழ்க்கையில வந்து நல்ல சுகபோகமா இருக்கிறான், நிறைய காசு பணம் சொத்து சுகம் ரொம்ப டாப் லெவல்ல இருக்கிறான். அப்ப அந்த மனைவி வந்து அவனோடு இருக்கிற ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ஒரு கட்டத்துல அவனுக்கு கடுமையான நெருக்கடி வருது. கடுமையான நெருக்கடி, காசு பணம் இல்லை, சொத்து சுகம்லாம் இழந்து ஒரு கடுமையான நோயால் கூட பாதிக்கப்பட்டக்கூடிய நிலையில இருப்பான். இப்ப இந்த நேரத்தை இந்த மனைவி அவனுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்துல ஒரு இருந்தா வைங்களேன், கஷ்டத்துல இருந்தா தான் அந்த மனைவியுடைய அந்த இதே தெரியும். ஆனா கஷ்டத்துல நம்ம விட்டுட்டு போயிட்டாங்க வைங்களேன், அது ஒரு நல்ல நிலை கிடையாது. அப்ப என்ன பார்க்கணும்னு சொன்னா, ஆபத்தில் உதவுவன் தான் உண்மையான நண்பன். யார் ஆபத்து நேரத்துல உதவுறாங்களோ அவர்கள் தான் உண்மையான ஒரு நண்பனுக்குரிய அடையாளமா இருப்பாங்க. இதை வந்து இஸ்லாமே நமக்கு சொல்லித் தருகிறது. இஸ்லாம் என்ன செய்கிறது? மிக சரியாக அழகாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரே ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு என்ன செய்றாங்க, உணர்த்தி காட்டுறாங்க. நீங்க பார்க்கலாம், புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தி, புகாரியில இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான். லா யல்லிமுஹு வலா யுஸ்லிமுஹு, அவனுக்கு அந்த அவன் அநீதி இழைக்க மாட்டான், அவனுக்கு அவன் அநீதி இழைக்க மாட்டான், அவனை பிறரது அநீதிக்கு ஆளாக்குமாறும் கைவிட்டு விடவும் மாட்டான். ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒமன் ஃபி ஒமன் கான ஃபீ ஹாஜதி அஹிஹி கானல்லாஹு ஃபீ ஹாஜதிஹி, எவர் தன் சகோதரரின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரோ அவரது தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹ்வும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். தன்னுடைய சகோதரனுடைய தேவையை வந்து ஒருத்தர் பூர்த்தி செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய தேவையை அல்லாஹ் என்ன செய்கிறான், பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அடுத்தது சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஒமன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமு குர்பத்தன் ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பாத்தின் யௌமல் கியாமா. எவர் ஒரு முஸ்லிமின் ஒரு துன்பத்தை நீக்குகின்றாரோ, யார் ஒரு முஸ்லிமுடைய துன்பத்தை நீக்குகிறாரோ அவரை விட்டு அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில் அவருடைய துன்பத்தை நீக்கி விடுகிறான். தெளிவா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். ஒருத்த கஷ்டப்படக்கூடிய நேரத்துல நீங்க உதவி செஞ்சீங்க சொன்னா உங்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் என்ன செய்வான், நாளை மறுமையில உங்களுக்கு நீக்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்றாங்க. வமன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா, யார் ஒரு முஸ்லிமுடைய தன்னுடைய சகோதரனுடைய ஒரு குறையை மறைக்கிறாரோ அவரது குறைகளை அல்லாஹ் என்ன செய்வான், மறுமை நாள்ல மறைப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி மூலமா சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இது நமக்கு தேவையான விஷயம் என்ன? யார் ஒரு சகோதரனுடைய தன்னுடைய சகோதரனுடைய துன்பத்தை நீக்கிறார்களோ அவருடைய துன்பத்தை கஷ்டத்தை அல்லாஹ் என்ன செய்வான், நாளை மறுமையில நீக்குவான் என்று சொல்லி காட்டுறாங்க. அப்போ என்ன விளங்கணும், நம்முடைய சகோதரனோ அல்லது நம்முடைய நண்பனோ சிரமப்படக்கூடிய ஒரு நிலையில இருந்தாங்கன்னு சொன்னா என்ன செய்யணும், காது கொடுத்து கேட்டு அவனுக்கு அந்த சிரமத்தை நீக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம இருக்கணும். துன்பம் வரும்போது விட்டு ஓடிட்டு வைங்களேன், அது சிறந்த நண்பனுடைய அளவுகோலே கிடையாது. அன்புக்குரியவர்களே, இதுதான் சிறந்த நண்பனின் அளவுகோலாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட நண்பர்களை நாம் தேர்வு செய்து நம்மளை நம்முடைய நிலையை நாம் சீர்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் ஜெயிக்கலாம், மறுமையிலும் ஜெயிக்கலாம். அதே நேரத்துல இந்த நண்பர்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஆபத்தில் உதவக்கூடிய நண்பர்கள் நாளை மறுமையில அவங்க உதவ முடியுமானா அப்போ ஒரு காலம் உதவ முடியாது. ஏன்னா நண்பனுக்கு தான் என்ன செய்வான், எந்த பிரச்சனைனாலும் உடனே போனை போடுவான். சொந்தக்காரன் கூட போன் போட மாட்டான், உயிர் தோழனா இருப்பான். ஏதாவது பிரச்சனைன்னு வந்துட்டுன்னு சொன்னா அவனுக்கு தான் போன் அடிப்பான், அவனுக்கு தான் ஹெல்ப், அவனுக்கு அவனைத்தான் ஹெல்ப்ப நாடுவான். ஆனா மறுமை நாள்ல சிக்கி தவிக்கக்கூடிய அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் அல்லோலகலப்படக்கூடிய அந்த நேரத்துல, கடுமையான ஒரு நெருக்கடியில எந்த நன்மையாவது நண்பனையாவது கூப்பிட முடியுமா? ஒரு காலம் கூப்பிட முடியாது. இது சம்பந்தமா திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்றான்? பல இடங்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். நண்பர்கள் குறித்து திருமறை குர்ஆன்ல வரக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதை வரக்கூடிய காலம் தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்துல இந்த தோழர்கள் நண்பர்கள் குறித்து ஒரு செய்தி இந்த நேரத்தை உங்களுக்கு நான் பதிவு செய்யறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய இறப்புடைய அந்த கடைசி நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறக்கக்கூடிய அந்த சமயத்துல ஒரு துவாவை ஒன்று செய்தார்கள். அந்த துவாவுடைய முக்கியத்துவம் என்ன, என்ன வழங்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் ஆலா அப்படிங்கிறாங்க. அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் ஆலா, இறைவா மறுமையிலே என்னை உயர்ந்த தோழர்களோடு சேர்த்துடியா அல்லாஹ் கேட்கிறாங்க. யாரோட சேர்க்க சொல்றாங்க? உயர்ந்த தோழர்களோடு. நண்பன் தான் வருது. அப்போ நண்பர்கள் என்பது மார்க்கத்துல ஒரு முக்கிய இடம் பிடிக்கிறது. இதை உணர்ந்து நாம் நம்முடைய நட்பு வட்டாரங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.